வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான். அதாவது இந்த கஸ்டமர் வந்து லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம சாதா ப்ளவுஸ் கட் பண்ணணும். அப்போ சாதா ப்ளவுஸ் கட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அளவுகளெல்லாம் குறைக்கணும். அதில் இவங்க வந்து ரெண்டு மூணு ஆல்ட்ரேஷன் வேறு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம கரெக்ட் பண்ணி கட் பண்ணணும். அதாவது இடுப்பை இறக்கணும், கழுத்தை இறக்கணும், கையை வந்து கொஞ்சம் ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி வந்து கிராஸ் இறங்குது, அதை வந்து சரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை ஆல்ட்ரேஷனும் பண்ணி சாதா ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ண போகிறேன். அது எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் போடுற கட்டிங் வீடியோ வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. நம்ம சொல்லிக் கொடுக்குறது புரியுதா புரியலையா, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. அதனால் எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. எல்லோரும் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் அது வந்து நிறையா பேருக்கு காட்டும். உங்களை மாதிரி நிறையா பேருக்கு பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு காட்டும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ளவுஸை வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? எப்பயும் போல் ஒன்றரை இன்ச்சு எடுத்து நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ரெண்டையாக ரெட்டையாக மடித்து போட்டுட்டு அதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டான அளவில் வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்து தையலுக்கு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம எப்பயும் போல் ஸ்டிச்சிங்காண்டி. ஓகேங்களா? அப்படியே இந்த கழுத்தோட அளவு வந்து மார்க் பண்ணுறேன். கரெக்டான அளவில் மார்க் பண்ணிவிட்டேன். மேலே ஏற்றி ஆஃப் இன்ச்சு வந்து மார்க் பண்ணிட்டேன். அப்படியே மார்க் பண்ணிட்டேன்னா இப்போ வந்து நான் வந்து ஜஸ்ட் மா அப்படியே ஜஸ்ட்டை மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா ஜஸ்ட்டு வந்து இது வந்து கழுத்து ஏற்கனவே இறக்கமாக இருக்குது. அப்படிங்கும்போது நான் இந்த மாதிரி ரெட்டையாக போட்டு இழுத்து மார்க் பண்ணும்போது ரொம்ப அகலமாக வந்துடும். அதனால் நம்ம வந்து இப்படியே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இந்த கரெக்டான அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டான அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ஆம்கோல் உயரம் இந்த பார்த்தீங்களா, கரெக்டான அளவில் ஒரு மார்க்கு, ஆஃப் இன்ச்சு தையலுக்கு மேலே ஏற்றி மார்க் பண்ணிடுங்க. இப்போ வந்து உயரம் எடுக்கணும், ப்ளவுஸோட உயரம். ஓகேங்களா? ப்ளவுஸோட உயரம் வந்து இந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அது கரெக்டான அளவு. இது ஆஃப் இன்ச்சு வந்து தையலுக்கு மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? கரெக்டான அளவு ஆஃப் இன்ச்சு தையலுக்கு மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். இது கரெக்டான அளவு ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து இன்னொரு ஆஃப் இன்ச்சு வந்து இறக்க வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம்.
அவங்க இடுப்பு ஆஃப் இன்ச்சு இறக்க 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 சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கழுத்தையும் இறக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஆஃப் இன்ச்சு நம்ம இங்கே வந்து நம்ம கரெக்டான அளவு தையலுக்கு மா மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கோம்ல, இப்போ மேலே இங்கே ஆஃப் இன்ச்சு ஏற்றிருக்கோம்ல, அப்போ கரெக்டாக இருக்கும். இதே அளவுலேயே நம்ம மா கழுத்தை வந்து ரவுண்ட் பண்ணி வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அவங்களுக்கு கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன். கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு. அவங்க ஷோல்டர் அகலம் வந்து ரெண்டே கால் இருக்குது. அப்போ நான் வந்து மூணே கால் வைக்கிறேன். மொத்தம் ரெண்டும் சேர்ந்து அஞ்சே முக்கால். அந்த அஞ்சே முக்காலை வந்து அப்படியே கீழே வச்சு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் போடுறேன். இதே மாதிரி நான் போடுற மாதிரி நீங்கள் கட்டிங் கட்டிங் போட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த ஸ்ட்ரைட் லைன் மார்க் பண்ணியாச்சு. இப்போ கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு. அவங்க இறக்க வைக்க சொல்லியிருக்காங்க, நம்ம இறக்க வச்சாச்சு. கழுத்தும் இறக்க வச்சாச்சு, இடுப்பும் இறக்க வச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். பாக்ஸ் போட்டுட்டு அதை வந்து நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணியாச்சு. இப்போ செஸ்டோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பத்தரை இன்ச்சு இருக்குது. இது சாதா ப்ளவுஸ்னால நம்ம பத்தரை இன்ச்சு அப்படியே வைக்கக்கூடாது. ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம லெஸ் கழித்து தான் வைக்கணும். அப்போ ஆஃப் இன்ச்சு கழித்து வைக்கும்போது பத்து இன்ச்சு வச்சா போதும். லைனிங் ப்ளவுஸ்னால பத்தரை இருக்குது. இது சாதா ப்ளவுஸ்னால பத்தரை வை பத்து வைங்க, கரெக்டாக மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? பத்து இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த ஆம் கழுத்தோட அகலமும் ஷோல்டரும் சேர்த்து அஞ்சே முக்கால் வச்சேன் இல்லையா, அதில் வந்து கீழே வந்து ஆம்கோல் வரைகிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம சேர்த்து இங்கே உள்ளக்க தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். அதாவது அஞ்சே முக்கால் மேலே அஞ்சே முக்கால் கீழே ஆறே காலாக வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அதை இப்போ வந்து இந்த மாதிரி கிராஸாக நான் கோடு போட்டேன். சரிங்களா? இந்த மாதிரி கிராஸாக கோடு போட்டேன். இதில் வந்து நாம் ஆம்கோல் ரவுண்டு வரைய போகிறோம். ஓகேங்களா? ஆம்கோல் ரவுண்டு இப்போ இதில் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு வரைஞ்சாச்சு. இப்போ இவங்க க க ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஆம்கோல் ரவுண்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி இப்படி பிடிச்சி கரெக்டாக இப்படியே வச்சு அளந்து பார்த்துட்டே வாங்க. எட் எட்டரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது. நம்ம எட்டு இன்ச்சு வச்சா போதும். இது வந்து சாதா ப்ளவுஸ் இல்லையா, அதனால் ஒரு ஆஃப் இன்ச்சு குறைச்சி எட்டு இன்ச்சு வச்சா போதும். உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா, அது கரெக்டாக பர்ஃபெக்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கட்டிங் நான் எப்பயும் சொல்கிறது தான், இந்த உள்ளே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த கரெக்டாக கட்டிங் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த எட்ஜில் வச்சு ஜாயிண்ட் அந்த எட்ஜில் வச்சுக்கோங்க. அது மாதிரி இங்கே ஷோல்டரில் அந்த எட்ஜு வச்சுக்கோங்க. எட்டு இன்ச்சு வருது பாருங்கள் இதில் அளக்கும்போது.
இந்த மாதிரி அளக்கும்போது எட்டு இன்ச்சு தான் வருது. அப்போ நம்ம எட்டு இன்ச்சுனா ஏழரை இன்ச்சு வச்சா போதும். இந்த மாதிரி அளக்கும்போது நமக்கு ஏழரை இன்ச்சு எட்டரை இன்ச்சு வந்துச்சு. இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது நமக்கு இந்த எட்டரை இன்ச்சு வருது. ஆனால் அதே இது நம்ம இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது எட்டு இன்ச்சு வருது. நம்ம இதையே வச்சு பார்த்துக்கலாம். அந்த மாதிரி வச்சு பார்க்குறது கூட வருது, நம்ம கட்டிங் கூட வந்துடும், அப்போ லூஸ் விழுந்துடும். அதனால் நீங்கள் இந்த உள்ளக்க வந்து இந்த கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதையும் இந்த ஜ இதையும் இந்த இதுலேருந்து இப்படி வச்சு பாருங்கள், கரெக்டாக எட்டு இன்ச்சு. அப்போ நம்ம வந்து ஏழரை இன்ச்சு வச்சா போதும். இந்த ஏழரை இன்ச்சு இதில் நமக்கு வந்து மேட்ச் ஆகணும். புரியலைன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், புரியலை சொல்லி கொடுக்குறது புரியலைன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுக்க பார்க்குறேன். ஓகேங்களா? இப்போ இந்த இதை அப்படியே ரவுண்ட் பண்ணி பார்க்கலாம். ஏழரைக்கு கூட தான் வருது. அப்போ என்ன செய்யணும், ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ அதில் கரெக்டாக அந்த பத்து இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவ் ரவுண்டு மேலே ஏற்றி மார்க் பண்ணுங்கள். ரவுண்டு வரைஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து ஆஃப் இன்ச்சு மேலே வந்து ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு இந்த ரவுண்டு கரெக்டாக வருதான்னு பார்க்கலாம். இப்பயும் கொஞ்சம் கூட தான் வருது. ஓகேங்களா? அப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக மேலே ஏற்றிக்கலாம். அதாவது ஸ்லீவ் ஏழரை இன்ச்சு தான் வரணும், இதில் இதில் எட்டு இன்ச்சு வருது. அப்படிங்கும்போது நமக்கு இன்னும் உள்ளே தள்ளி வரணும். அப்போ இதை மேலே ஏற்றிக்கணும். இதே இது நமக்கு இங்கே நம்ம மார்க் பண்ணதில் வந்து எட்டு இன்ச்சு வரணும், ஆனால் ஏழரை தான் வருதுன்னா கீழே இறக்கிக்கிடணும். ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவ் ரவுண்டு நம்ம பார்க்கலாம். கரெக்டாக ஏழரை இன்ச்சு வருது. ஓகேங்களா? வச்சாச்சு. இப்போ ரெண்டு இன்ச்சு தையலுக்கு விட்டு மார்க் பண்ணி மார்க் பண்ணியாச்சு. கரெக்டாக ஏழரை இன்ச்சு வருது. ஓகேங்களா? நான் பெரும்பாலும் ஸ்லீவ் வந்து இப்படி தான் அளந்துக்கிடுவேன். உள்ளக்க அவங்க கட்டிங் போட்ட பக்கம் தான் எப்படி இருக்குது என்னென்னு பார்த்து அளந்துக்கிடுவேன். இப்படி நம்ம அளந்துக்கலாம். இப்படி அளந்து அதே அளவுக்கே வெட்டிக்கலாம். இருந்தாலும் லூஸ் விழுந்துருச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நம்ம இந்த மாதிரி அளந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ ஏழரை இன்ச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். பேக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சாச்சு. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து ரெண்டு ஆல்ட்ரேஷன் வந்து இடுப்பை இறக்கி கழுத்தையும் இறக்கியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ சாதா ப்ளவுஸ்னால லைனிங் ப்ளவுஸ்னால் பத்தரை இன்ச்சு வந்துச்சு. நான் சாதா ப்ளவுஸ்னால பத்து இன்ச்சு வச்சு ஆம்கோல் சுற்றளவு, கை சுற்றளவு வந்து எட்டு இன்ச்சு, அளவு ப்ளவுஸில் வந்து எட்டு இன்ச்சு இருந்துச்சு. அதை நான் வந்து சாதா ப்ளவுஸ்னால ஏழரை இன்ச்சு கனெக்ட் பண்ணி வரைஞ்சி வெட்டியிருக்கேன். வரைஞ்சி க மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ சரியான இடத்துல ஒரு அரைக்காத்து போட்டுடலாம். போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து ஸ்லீவ் கட் பண்ணலாம். இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ரா எட்ஜஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஒரே ஒரு சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்டில் எனக்கு புரியலைன்னா புரியலைன்னு சொல்லுங்கள். ஏதாவது டவுட்னா கேளுங்க. இல்லை அடுத்து என்ன கட்டிங் வீடியோ வேணும்னாலும் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ கட் பண்ணியாச்சு. இதில் வந்து எப்பயும் போல் இது வந்து எம்மிங் போட போகிறோம். அதனால் ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து கையை வந்து அரை இன்ச்சு நமக்கு கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கை ஸ்லீவ் வந்து ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம கம்மி பண்ணணும். நீங்கள் கரெக்டான அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டான அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதையே அப்படியே வச்சுக்கோங்க. அவங்க வந்து ஆஃப் இன்ச்சு கம்மி தான் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் கரெக்டான அளவில் மார்க் பண்ணி அதை அப்படியே வச்சுக்கோங்க. திருப்பி தையலுக்கு மேலே ஏற்ற வேணாம். ஆஃப் இன்ச்சு அவங்க குறைக்க சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அப்படியே அந்த அளவே வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இங்கே கரெக்டான அளவு மார்க்கு தையலுக்கு மேலே ஏற்றி மார்க்கு பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரைட் லைன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம்.
பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து ஸ்லீவோட அகலம் எவ்வளோ இருக்குது? ஆறரை இருக்குது. ஆறரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது. அப்போ நீங்கள் ஏழரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக வைக்கணும். வச்சுட்டு அவங்க அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது? எட்டு இன்ச்சு இருக்குது. அந்த எட்டு இன்ச்சு வச்சு பாருங்கள், கரெக்டாக அந்த எட்டு இன்ச்சு இந்த இதில் இங்கே வருது. ஓகேங்களா? நமக்கு எட்டு இன்ச்சு தேவையில்லை, ஏழரை இன்ச்சு தான் வரணும். அப்போ இங்கே இந்த இங்கே அடிங்கையிலையும் இங்கே கீழே கை சுற்றளவையும் ஒரு கால் இன்ச்சு குறைச்சிக்கலாம். அப்போ ஆறரைக்கு ஒரு புள்ளி கம்மியாக இருக்கா? நம்ம ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு ஒரு புள்ளியும் வச்சிடலாம். ஏழு இன்ச்சும் ஒரு புள்ளியும் ஏழு இன்ச்சும் ஒரு புள்ளியும் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதில் இந்த இசை ஏழு ப ஏழு புள்ளி அஞ்சு கரெக்டாக அந்த மேட்ச் ஆயிடுச்சு. ஏழு புள்ளி அஞ்சு கரெக்டாக அந்த மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? இப்போ நம்ம கரெக்டு கரெக்டு நம்ம மார்க் பண்ணது கரெக்டாக. அவங்க அடிங்கை சுற்றளவு அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாமா? அடிங்கை சுற்றளவு இந்த இருக்கு பாருங்க, ஸ்ட்ரைட்டாக டெம்பராக இருக்கா இழுக்கும்போது அங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த அடிங்கை சுற்றளவு இந்த பாருங்கள், அவங்க அளவு ப்ளவுஸில் ஏ ஏழரைக்கு ஒரு புள்ளி கம்மி, அதாவது இங்கே ஆறரை இருக்குது, ஆறரைக்கு ஒரு புள்ளி கம்மி, அடிங்கை சுற்றளவு ஏழரைக்கு ஒரு புள்ளி கம்மி. அதில் இந்த கரெக்டாக அந்த எட்டு இன்ச்சு வந்து மேட்ச் ஆயிடுச்சு. நமக்கு சாதா ப்ளவுஸ்னால கம்மி, ஒரு ஆஃப் இன்ச்சு கம்மி பண்ண தான் செய்யணும். அதனால் கம்மி பண்ணி மார்க் பண்ணியிருக்கேன். உள்ளே உள்ளே கம்மி உள்ளே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அது மாதிரி இங்கே ஸ்லீவ்லேயும் ஒரு கால் இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஏழு பு ஏழு புள்ளி அஞ்சு இருக்கு இல்லையா, அதில் பாதி ஏழில் பாதி மூன்றரை, அந்த அரையில் பாதி கால், அப்போ மூணே முக்கால் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மூணே முக்கால் வச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலே ஆஃப் இன்ச்சு வச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து ஸ்லீவ் ரவுண்டு வரைய போகிறோம். ஓகேங்களா? ஸ்லீவ் ரவுண்டு நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக இங்கே கொஞ்சம் பெண்டு கொடுத்து இந்த மாதிரி வரைஞ்சிருங்க. வந்துருச்சுங்களா? இதுதான் ஸ்லீவ். இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அதுக்காண்டி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி இந்த ஆஃப் இன்ச்சு வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதில் கொண்டு போய் டச் ஆகி இந்த மாதிரி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் இன்ச்சு அளவு தான் நம்ம குடஞ்சி வெட்டுற மாதிரிக்கு இருக்கணும். ரொம்ப குடஞ்சி வெட்டினா ரொம்ப லூஸ் விழுந்துடும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறது புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் கரெக்டாக நல்ல இடத்துல ஒரு அரைக்காத்து போட்டுடலாம். இங்கேயும் ஷோல்டரில் மேலே கை ஷோல்டர்லேயும் ஒரு அரைக்காத்து போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம குடஞ்சி வெட்டிக்கலாம்.
இந்த மாதிரி வச்சு நம்ம கை வந்து குடஞ்சி வெட்ட போகிறோம். குடஞ்சி வெட்டியாச்சு. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம கட் ப அரைக்காத்து போட்டுடலாம். இங்கனக்குள்ள ஒரு அரைக்காத்து, எனக்குள்ள ஒரு அரைக்காத்து போட்டாச்சு. இவ்வளோதாங்க. இதுதாங்க ஸ்லீவ் கட் பண்ணுறது. அடுத்து நம்ம பேக் எப்படி ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம எப்பயும் போல் பேக்கை வந்து இந்த மாதிரி போட்டாச்சு. போட்டு அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மார்க் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேக்கை போட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து ஃப்ரண்ட்லேயே ஒரு ஆல்ட்ரேஷன் சொல்லியிருக்காங்க நமக்கு. அதாவது கப் முன்னாடி வந்து இறங்கிக்கிட்டு வருது, ஒரு ஆஃப் இன்ச்சு அளவுக்கு வந்து முன்னாடி வந்து ஷோல்டர் கரெக்டாக இல்லாமல் ஷோல்டரில் இல்லாமல் இறங்கிக்கிட்டு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் இதில் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி கட் பண்ணணும். ஓகேங்களா? அது எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்பயும் போல் மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நான் இவங்களுக்கு வந்து க ரொம்ப இறக்கமாக இருக்குங்கிறதுனால ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணுறேன். பட்டிக்கு வந்து நாலு இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? கப்பு வந்து ஒன்று போல், அதாவது ரொம்ப இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டாக வர மணிக்கு வர்றது வருதோ என்னமோ, அதனால் நான் வந்து ஒரு இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சாக பட்டிக்கு உயரம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து இதை பேக்கை எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து கழுத்தோட அகலமும் ஷோல்டரும் சேர்த்து அஞ்சே முக்கால் அதை வச்சு கீழே மார்க் பண்ணிடுங்க. மேலே வந்து மூணே கால் வச்சு கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை கரெக்டாக பாக்ஸ் போட்டுருவோம். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டாச்சு. இதையும் கரெக்டாக வர மேட்ச் பண்ணி வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம இது சேர்த்து வரைய வைக்கணும் இல்லையா? ஆறே ஹாலாக வச்சு மார்க் பண்ணணும். ஆறே ஹாலாக வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து கிராஸாக வந்து நம்ம கோடு போடுறோம். ஓகேங்களா? ஆறே ஹால் வச்சு மார்க் பண்ணி அதை கிரே கிராஸாக வந்து கோடு போட்டாச்சு இந்த மாதிரி. இப்போ இதில் வந்து நம்ம குடஞ்சி விட்டு லைட்டாக பெண்டு கொடுத்து வரைஞ்சிக்கலாம். இப்போ வரைஞ்சி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம கழுத்தோட இறக்கம் பார்க்கணும். கழுத்தோட இறக்கம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஓகேங்களா?
இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்குவோம். கழுத்தை கழுத்தை வந்து அப்படியே ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு இந்த மாதிரி இப்படியே வச்சு நம்ம கரெக்டாக பார்ப்போம். கரெக்டாக அந்த வளைவு எல்லாமே கரெக்டாக வளைவு கொடுத்து இந்த மாதிரி பார்த்துக்கலாம். இது வந்து கரெக்டான அளவு. இதை காட்டிலும் நம்ம ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது கரெக்டான அளவு மார்க் ரவுண்ட் போட்டிருக்கேன். இப்போ ஆஃப் இன்ச்சு வந்து நான் மேலே ஏற்றி மேலே ஏற்றி மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ நான் மேலே வந்து ஆஃப் இன்ச்சு விடாமல் இந்த ரவுண்டு ஸ்லீ இந்த கழுத்தோட ரவுண்டு கரெக்டாக வருதான்னு மேட்ச் பண்ணி பார்க்குறேன். கரெக்டாக இருக்குங்க. இந்த இருக்குது, இங்கிட்டு தையலுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ நம்ம வரைஞ்சது கரெக்ட். இது கரெக்டான அளவு. இது மேலே ஆஃப் இன்ச்சு தையலுக்கு மேலே ஏற்றி மார்க் பண்ணுறது. இப்போ பட்டன் பீஸ் பக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். நாலு இன்ச்சு இருக்குது. அப்போ நாலு இன்ச்சுனா நம்ம எவ்வளோ வைப்போம்? ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து அஞ்சு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறோம். நாலு இன்ச்சு இருக்குது. இந்த கரெக்டான அளவு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வச்சு அப்படியே நம்ம அஞ்சு இன்ச்சு எக்ஸ்ட்ரா நாலு இன்ச்சு இருக்குது, அஞ்சு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறோம். இந்த கரெக்டான அளவு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நான் இந்த தடவை உங்களுக்கு கட்டிங்கே வேறு மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது மாதிரி கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பா போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? அஞ்சு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டேன். இவங்களுக்கு கிராஸோட உயரம் வந்து பதினாலு இன்ச்சு வருது. ஆனால் அவங்க வந்து அரை இன்ச்சு முன்னாடி இறங்கிக்கிட்டே வருதுன்னு சொன்னாங்களா, அந்த ஆஃப் இன்ச்சு அளவுக்கு இறக்கம் கொடுத்து பதினாலரை இன்ச்சாக மார்க் பண்ணியிருக்கேன். கிராஸோட உயரம் வந்து பதினாலு இன்ச்சாக மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது உங்கள் அளவு ப்ளவுஸில் வந்து பதிமூணு இன்ச்சு இருக்குது. அப்போ ஒரு இன்ச்சு சேர்த்து பதினாலு பதினாலு இன்ச்சாக வைக்கணும். பதினாலு இன்ச்சாக வைக்கும்போது அவங்களுக்கு முன்னாடி ஆஃப் இன்ச்சு வந்து இறங்கிக்கிட்டே வருதுன்னு சொன்னாங்க. அந்த ஆஃப் இன்ச்சை நம்ம கரெக்ட் பண்ணணும். அப்போ என்ன செய்யணும், இந்த ஆஃப் இன்ச்சை வந்து பட் கிராஸில் நம்ம இறக்கிக்கணும். கிராஸுக்கு உயரம் பத்து, முன் உயரம் பத்தாதனால தான் அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. கரெக்டாக அந்த பத்து இதை அப்படியே வச்சு பார்க்கும்போது இந்த பதிமூணு இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? பதிமூணு இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம பதினாலு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுவோம். அந்த கிராஸ் முன்னாடி இறக்க வருது, இறங்கிக்கிட்டே வந்து அதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து பதினாலு இன்ச்சாக வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டாச்சு.
இப்போ ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுட்டோம். இப்போ உங்கள் கப்போட இந்த நிப்பிள் பாயிண்ட் இது எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். மூன்றரை இருக்குது. அப்போ மூன்றரைனா நம்ம நாலு வைப்போம். ஓகேங்களா? நாலு வச்சாச்சு. நாலு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அவங்க டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அதை பார்ப்போம். டாட் வந்து ஒன்றரை இன்ச்சு பிடிச்சிருக்காங்க. அப்போ இங்கிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த சைடு ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த இதோட உயரம், இந்த அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இது வந்து மூன்றரை இருக்குது. அப்போ மூன்றைனா இங்கே வந்து நாலு இன்ச்சு வரணும். அரை இன்ச்சு சேர்த்து வைப்போம் இல்லையா? அப்போ இங்கே வந்து நாலு இன்ச்சு வரணும். ஓகேங்களா? இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை பூரா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிப்போம். இது வந்து கரெக்டாக மூணு இன்ச்சுக்கு வர்றது. நான் ஒரு இன்ச்சு உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஷேப்பாக கொடுக்கணுங்கிறக்காண்டி மேலே ஏற்றி வரைச்சிருக்கேன். கப்பு வந்து கரெக்டாக ஷேப்பாக வரணுங்கிறக்காண்டி ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி, எப்பயுமே மூணு இன்ச்சு வச்சு பட்டியோட உயரம் வச்சு மார்க் பண்ணுவோம் இல்லையா? இவங்களுக்கு ரொம்ப இறக்கமாக இருக்குது. அப்போ போய் ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி இருக்கும். ஒரு இன்ச்சு அதனால் எக்ஸ்ட்ரா சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன் க பட்டியோட உயரம். அப்போ நாலு இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இது அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி இப்படி ஷேப்பாக போகிற மாதிரி இருக்கும். அப்போ கரெக்டாக கப்பு வந்து கச்சி நிற்கும். அதனால இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இந்த பக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த டாட்ல இருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குவோம். அஞ்சரை இன்ச்சு வருது. நம்ம ஒரு ஹாஃப் இன்ச்சு கம்மி பண்ணி இது பண்ணிக்கிட்டா போதும். ஏன்னா இது சாதா ப்ளவுஸ் இல்லையா, அதனால் அஞ்சு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். அது போக தையலுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிக்குவோம். இதை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. ஒரு ஒரு இன்ச்சு வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா தான் வருது. ஏன்னா நம்ம இதே அளவுக்கே கட் பண்ணோம்னா நமக்கு அகலம் பத்தாமல் போயிடும். இங்கே ஊடால பட் கப்புக்கு இதுக்கெல்லாம் அகலம் கரெக்டாக இல்லாமல் ரொம்ப இறுகி பிடிச்சி அமுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த லூஸ் கொடுக்குறது உங்களுக்கு. சரிங்களா? கரெக்டாக அந்த ரெண்டு இன்ச்சு வேணுங்கிறக்காண்டி கொடுக்குறது. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது சாதா ப்ளவுஸ்னால நான் எப்பயுமே எல்லா ப்ளவுஸ்க்குமே ஆஃப் இன்ச்சு வந்து வலது கை பக்கம் மட்டும் கிராஸ் அடித்து வெட்டிக்குவேன். இதுவும் அப்படிதான், தைக்கும்போது நானும் வலது கை பக்கம் மட்டும் கிராஸ் அடித்து நான் வெட்டிக்குவேன். ஓகேங்களா? இந்த வலது கை பக்கம் மட்டும் ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சு கிராஸ் அடித்து வெட்டிக்கிடுவேன். அப்போ கப் உங்களுக்கு மூ கழுத்து வந்து லூஸ் விழுகாது. ரெண்டு சைடு வெட்டுவாங்க, அது ரெண்டு சைடு வெட்டினா ரொம்ப ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து ஒரு சைடு மட்டும் கட் பண்ணிக்குவேன். இப்போ பட்டி எடுத்து வெட்ட போகிறோம். இப்போ பட்டி வெட்டுறதுக்கு இது எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இது நாலு இன்ச்சு வச்சோம் இல்லையா, அந்த நாலை வந்து இங்கே கரெக்டாக வச்சு மார்க் மார்க் பண்ணிக்கலாம். அந்த நாலு இன்ச்சு இங்கே வச்சு மார்க் பார்க்கலாம். பதினோரு இன்ச்சு இருக்குது. ப பட்டியோட நீளம் வந்து பதினோரு இன்ச்சு இருக்குது. அப்போ நமக்கு பட்டியோட நீளம் வந்து பதினோரு இன்ச்சு வரணும். ஓகேங்களா? பட்டியோட உயரம் முன் முன்பட்டி உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். மூன்றரை இருக்குது. அப்படின்னா நம்ம நாலரையா வச்சு மார்க் பண்ணணும். ஃபஸ்ட் இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. மூன்றரை இருக்கு, நாலரை நாலரையா வச்சு மார்க் பண்ணியாச்சு. பட்டியோட உயரம் வந்து அகலம் நீளம் வந்து பதினொன்று இருக்குது. ஒரு அரை இன்ச்சு சேர்த்து பதினொன்றையா வச்சு நான் மார்க் பண்ணுறேன். அது மாதிரி கீழேயும் பதினொன்றையா வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இப்போ பின்னாடி பின்பட்டியோட உயரம் வந்து நம்ம நாலு இன்ச்சு வச்சுருந்தோம். அப்போ நாலுனா அஞ்சு இன்ச்சா வச்சு நம்ம மார்க் பண்ணணும். அஞ்சு இன்ச்சா வச்சு பின்பட்டியோட உயரம் வந்து மார்க் பண்ணணும். மார்க் பண்ணியாச்சு. இங்கே வந்து ரெண்டரை இருக்குது. அப்போ நம்ம மூன்றையா வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த பட்டி வந்து இந்த மாதிரி ரெண்டு கொடுத்து இந்த மாதிரி நம்ம பட்டி வரையணும். ஓகேங்களா? வரைஞ்சாச்சு. இப்போ இங்கே இந்த கீழே இடுப்பு அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பட்டியோட கீழ் பட்டியோட இந்த பட்டியோட அகலம் ஏழரை இருக்குது. நமக்கு ஏழரைனா எட்டரை, ஒம்போதரை, பத்தரை. ஓகேங்களா?
பத்தரைனா பத்து இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அது சாதா சாதா ப்ளவுஸ்னால நம்ம எப்படியும் இது பண்ணி தான் வரைவோம். பத்தரை இன்ச்சே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஏழரை இருக்குது, எட்டரை, ஒம்பதரை, பத்தரை வச்சு மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம கிராஸாக கோடு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து பட்டியோட உயரம் கரெக்டாக அஞ்சு இன்ச்சு இருக்கான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக அஞ்சு இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? கோடு போட்டாச்சு. இங்கே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சு ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதையும் இந்த மாதிரி கிராஸாக கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிராஸாக கோடு. இது வந்து நான் ரா எட்ஜஸ் கரெக்டாக மா கட் பண்ணுறதுக்காண்டி இது பண்ணது. ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது நாலு துணி ஒன்று போல் இருக்கணுங்கிறக்காண்டி வச்சு இது பண்ணது. இதுதான் பட்டியோட. இதுலேருந்து உள்ள உள்ள ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணி அங்கேருந்து கரெக்டாக கிராஸாக கோடு போட்டிருக்கேன். இப்போ இந்த பட்டியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து கஸ்டமர் சொன்ன ஆல்ட்ரேஷன் ஃபுல்லாக கரெக்டாக க இது பண்ணி நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. இன்னும் ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு கேட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இது தாங்க பட்டி, பார்த்துக்கோங்க. இவ்வளோதான் இவ்வளோதான் ப்ளவுஸ் கட்டிங் வந்து போடுற ப்ளவுஸ் கட்டிங் வந்து ரொம்ப கட்டிங் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்டிச்சிங் வந்து ஈஸியாக போய் பண்ணிக்கலாம். கட்டிங் மட்டும் கரெக்டாக போட்டிங்கன்னா நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு எப்பயுமே பக்காவாக இருக்கும். கட்டிங் அதனால் கட்டிங் மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து இன்னொரு பட்டிக்கு மா கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி இன்னொரு பட்டி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.